ஆரோக்கியம் தரும் உணவு நலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம் இன்று கோடைக்கேற்ற சில குழுகுழு பானங்களை பார்க்கலாம். கோடைக்காலம் வந்தாலே வியர்வையும் டென்ஷனும் சேர்ந்தே வந்துவிடும். குளிர்ச்சியான பானங்கள் அருந்துவது கோடையை சமாளிக்க சிறந்த வழி. பானகம். ஒரு கிலோ அச்சு வெல்லம் வாங்கி அரை டம்ளர் தண்ணீர் விட்டு கெட்டிப்பாகு வைத்து ஒரு கிண்ணத்தில் ஊற்றி குளிரூட்டியில் வைத்துக் கொண்டால் அவ்வப்போது எடுத்துக்கொள்ளலாம். ஏலக்காய், சுக்கு இரண்டையும் பொடி செய்து வைத்துக் கொள்ளலாம். கடல் பாசி என்று ஒரு வகை உடலுக்கு குளிர்ச்சி தரும் பொருள் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இதை ஊற வைத்து குளிரூட்டியில் வைத்துக் கொள்ளவும். ஒரு பெரிய டம்ளர் பானகம் தயாரிக்க இரண்டு தேக்கரண்டி வெல்லப்பாகு, ஒரு சிட்டிகை ஏலம், சுக்குப்பொடி, ஒரு எலுமிச்சம்பழம் சாறு, இரண்டு தேக்கரண்டி ஊற வைத்த கடல் பாசி, ஒரு டம்ளர் தண்ணீர் இவற்றை சேர்த்து கலக்கினால் குளிர்பானம் தயார். வைட்டமின் சி, இரும்புச்சத்து நிறைந்த டானிக்கும் கூட. Rose milk. பாலை காய்ச்சி ஆறவிட்டு ரோஸ் எசன்ஸ் மட்டும் சில சொட்டுகள் விட்டு குளிரவிட்டு அருந்தலாம். கலர் வேண்டியதில்லை. இதில் கடல் பாசி சேர்க்கலாம். ஒரு கிலோ சர்க்கரையை கெட்டிப்பாக வைத்து ஆரஞ்சு, ரோஸ், தாழம்பூ, நன்னாரி போன்ற தேவைப்பட்ட எசன்ஸ்களை ஆற வைத்து பாட்டிலில் ஊற்றி குளிரூட்டியில் வைத்துக் கொண்டும் பயன்படுத்தலாம். எலுமிச்சம் சாறு, கடல் பாசி சேர்த்து கொள்ளலாம். செயற்கை கலர் இல்லாத இயற்கை சர்பத் ரெடி. பாதாம் பருப்பை சுடுநீரில் ஐந்து நிமிடங்கள் போட்டு தோலை உரித்துவிட்டு இரண்டு மணி நேரம் ஊற வைத்து மிக்சியில் ஏலக்காய் சேர்த்து அரைக்கவும். பாலை ஆற வைத்து இந்த பாதாம் கலவை சர்க்கரை சேர்த்து குளிரூட்டியில் வைத்து அருந்தலாம். மிக சிறந்த ஹெல்த் ட்ரிங்க். எளிய பானங்கள். பால், வெல்லப்பாகு, ஏலப்பொடி ஆகியவற்றை கலந்து குளிரூட்டி அருந்தலாம். பயத்தம்பருப்பு வேக வைத்த தண்ணீர் மற்றும் பார்லி வேக வைத்த தண்ணீரில் பால், வெல்லம், ஏலக்காய் சேர்த்து அருந்தினால் உடலுக்கு நல்லது. குறைந்த விலையில் சீசனில் கிடைக்கும் பன்னீர் திராட்சை, தர்பூசணி, தக்காளி, ஆரஞ்சு போன்ற பழங்களை சாப்பிடுதல் நலம். அனைத்து சத்துகளும் அடங்கிய மல்டி காக்டெயில் கடைந்த மோர், எலுமிச்சம் சாறு, பெருங்காயம், சீரகப்பொடி, உப்பு, மல்லித்தழை துருவிய வெள்ளரி, கேரட் துருவல் ஆகியவற்றை சேர்த்து அருந்தலாம்.
தேங்காய் பாலை வாரம் இருமுறையாவது உணவில் சேர்க்கவும். பசும்பாலில் சர்க்கரைக்கு பதிலாக பனங்கற்கண்டு சேர்ந்தும் அருந்தலாம். சீரகத்தை வெறும் பாத்திரத்தில் போட்டு சிவக்க வறுத்து அதில் தண்ணீர் ஊற்றி வைத்து கொதித்ததும் ஆற விட்டு குடிப்பது உடலுக்கு குளிர்ச்சியை தரும். எங்களது இந்த பதிவு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பதிவுகளுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.